நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 20/12/2025 நம்ம Dear பார்க்குறோம். Dear வந்து நமக்கு நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி ஷோவை விட நமக்கு 6 மணி ஷோவும் 8 மணி ஷோவும் சூப்பராக வின்னிங் வந்துருந்துச்சு. நான் 8 மணி ஷோவில் நம்ம 8ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வரும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு 899 அப்படிங்கிறது கிடச்சிது. அதே மாதிரி இந்த 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் 6 0, அதே மாதிரி 3, இந்த 3 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு நினச்சேன். 6 0ங்கிறது 2 நம்பருமே நமக்கு அழகாகவே மேட்ச் ஆயிருந்துச்சு. ஆனால் இதில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு 3 5ன்னு கொடுத்தா ஆனால் 3 0ன்னு வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி நமக்கு சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்து எல்லாத்துலேயுமே 2 2 போர்டு மார்க் பண்ண போர்டே நமக்கு எதை எதை மார்க் பண்ணுறோமோ அந்த நம்பர் மட்டுமே சூப்பராக மேட்ச் ஆயிருக்கு. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். சூப்பரான ஒரு வின்னிங் கிடச்சிது நமக்கு தொடர்ந்து வரும். அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாத பாருங்கள். சரியா? இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 20/12/2025 சனிக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. நான் எடுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகி போச்சு. இல்லைன்னா டக்கு டக்குன்னு போட்டிருப்போம். கண்டிப்பாக இன்றைக்கி சூப்பராக வின்னிங் வரும். மிஸ் பண்ணாமல் அதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இன்னும் நம்ம இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருப்போம். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 5ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3க்கு 5ங்கிறது கொஞ்சம் பாசிட்டிவாக கிடச்சிருக்கு எனக்கு. 3க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் 3ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5 அல்லது 0ங்கிற 2 நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும். அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம்னா 3க்கு 5 3க்கு 0 அப்படிங்கிற 2 நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கிடைக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எப்படி பார்த்தாலும் 3க்கு 5 3க்கு 2ங்கிறது 0ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஆல்மோஸ்ட் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. சரி, அதுக்கு போக நம்ம என்ன நினைக்கணும், 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம், 4க்கு 8 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 4 நம்பருக்கு 8ஆம் நம்பர் தான் கொஞ்சம் பேசிக்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ப்ளஸ் 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் இதில் ரொம்ப பெஸ்ட்டாக கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா 8 6 0 6 அப்படிங்கிற நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பட் இதுக்குள்ளே ஏதாவது உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8 5 0 6 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கான சோர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது 582 0 6 0 6 அப்படிங்கிற மாதிரி கொடுத்து அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 3ஆம் நம்பர் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் தாங்க வரணும். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 340ன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? இந்த 340க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா 3க்கு 5 சூப்பராக வரும். 5ஆம் நம்பர் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அருமையாக மேட்ச் ஆகுது. சரியா? அது போக 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் கிடைக்கிது. 8ஆம் நம்பர் கொஞ்சம் இதில் மேட்ச் ஆகிருக்கு, நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதாவது உங்களுக்கு 8ஆம் நம்பர் இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கன்னா நேர் ஆப்போசிட் நம்பர் தான். 5க்கு 3க்கு 5 4க்கு 8 ரெண்டு நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டு. அதே மாதிரி 0 வந்தால் மேக்ஸிமம் என்ன வரும், 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அது மாதிரி தான் வருது. 8 அதாவது 8 5 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். இது போக 0 வருமானு கேட்டால் கண்டிப்பாக 0 எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. 0க்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கு. நம்ம 5ஆம் நம்பர் கொடுத்தோம்னா 0 கொடுக்கல, நம்ம வந்து வேறு மாதிரி நம்பர் 2ஆம் நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். சரியா? எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். நான் என்ன நினைக்கிறேன்னா 58 62 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்குறோம். ஒரு மணி ஷோவில் உங்களுக்கு இது அந்த மாதிரி கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்பயுமே நம்ம கொடுத்துருக்க மார்க் பண்ணியிருக்க நம்பருக்குள்ளே அழகாக மேட்ச் ஆயிரும். வேறு எதுவும் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒன்றும் போடவே வேணாம். அதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கும். சரியா? அதுக்கடுத்தபடியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Dear வந்து நமக்கு 6 மணி ஷோ பார்க்குறோம். 6 மணி ஷோவுக்கு நமக்கு இன்றைக்கி கிடச்ச நம்பர் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 67 823. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 225 060. சரிங்களா? 060 சூப்பராகவே மேட்ச் ஆயிருது. அது போல் நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் இருக்குது. அது ஏ போர்டு வந்து நமக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா 0க்கு 7ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பரு. அது மாதிரி 0க்கு 7ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கும். யாருக்காச்சும் வந்து 0க்கு 7 அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்காக தான் காமிக்குது. 0க்கு 7ங்கிறது ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா? 0ங்கிறது ரொம்ப சின்ன நம்பர். பட் அதை விட பெரிய நம்பர் வந்து வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் கொண்டு வரேன். 7 நம்பருக்கு அதிகமான வாய்ப்புகள். அது போக ப்ளஸ் 9 நம்பர், 9 நம்பருக்கான அதிகமான வாய்ப்புகள் இங்கே கிடைக்கலாங்கிற கணக்கில் தான் கொண்டு வரேன். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. 7 8, அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 9 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதுன்னு எடுத்துங்க. அடுத்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்ச நம்பர் 4ஆம் நம்பர். ஏன்னா 0க்கு 6க்கு 4ங்கிறது ரொம்ப எக்ஸாக்டாக வரக்கூடிய நம்பர் தான். 6ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 4 நம்பர் இங்கே அழகாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஏதாவது வருதானா பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 7 4ங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டு சாய்ஸில் வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். பட் உங்கள் கணக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரியா? நம்ம என்ன நினைக்கிறேன், 7 4ங்கிற ரெண்டு நம்பர் தான். 0 6க்கு நமக்கு 7 4ங்கிற ரெண்டு நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6க்கு 2 அப்படிங்கிற நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது 6ஆம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. நான் நினைக்கிறேன் 74ன்னு வரலாம், இல்லை 92ன்னு வரலாம் எனக்கு. ஏன்னா இது ரெண்டுமே வந்து சின்ன நம்பர், புரியுதுங்களா உங்களுக்கு? 0 60ங்கிறது ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர். அப்போ அந்த சின்ன நம்பருக்கு கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா கொஞ்சம் பெரிய நம்பர் 74, அதே மாதிரி 92, இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கு. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள், இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த, சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு கொஞ்சம் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா 0க்கு 8 அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங். ஏன்னா உங்களுக்கு அடிக்கப்பட்ட நம்பரே 0 60 தான், ரொம்ப சின்ன நம்பர். பட் அதுக்கான பெரிய நம்பர் தான் நமக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இந்த பெரிய நம்பருக்குள்ளேயே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம போட்ட வரைக்குமே பெரிய நம்பர் தான் அதிகமாக கிடச்சிது. அதனால தான் சொல்கிறேன். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு அந்த பெரிய நம்பர் மட்டும் தான் டவுட். அதே மாதிரி 5ஆம் நம்பர். சரியா? பட் இதில் என்ன தாங்க நம்பர் வரலாம்னா எனக்கு தான் சொல்கிறேன் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. 8ஆம் நம்பர் இருக்கும், 9ஆம் நம்பர் வரும். ஏன்னா 0ன்னு வந்தாலே 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். சரியா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சிருக்கு. யாருக்காச்சும் வருதான்றதையும் பாருங்கள். அப்போ அது போக 4 நம்பர் வருமானா கண்டிப்பாக 4 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். 4 நம்பரை விட எனக்கு 2ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் வந்துச்சு. பட் இருந்தால் 4 நம்பரே கொடுக்குறேன். 4 நம்பரே உங்களுக்கு வருது கணக்கு. சரியா? இதுக்குள்ளேயே உங்களுக்கு கணக்கு வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இது மாதிரி தான் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். 7 4 8 9ங்கிற நம்பர் கொடுக்குறேன். ரெண்டு நம்பருமே வந்து நான் ஆச்சரியப்படுறதுக்கு பார்க்கலாம். ஏன்னா இது ரொம்ப சின்ன நம்பர், பெரிய நம்பர் தான் மேக்ஸிமம் ஆடுவாங்க. சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர் தான் அதிகமாக ஆடுவாங்க. அதெல்லாம் 8ஆம் நம்பர் ஆடலாம், அதே மாதிரி 4 நம்பர் ஆடலாம், 9ஆம் நம்பர் ஆடலாம். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 9 வரலன்னு 8 4 நம்பர் வந்துடும். அதனால தான் அப்படி கொடுக்குறேன். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு 8 மணி ஷோ. 8 மணி ஷோக்கு நமக்கு கிடச்ச நம்பர் வந்து நமக்கு என்ன அடிச்சிருக்காங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0 215 ஆடினாங்க. அதே போல் 04 899. சரி, அப்போ இதுக்கு நமக்கு என்ன நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப பெஸ்ட்டாக கிடச்சிருக்கு. அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி நம்ம 4 நம்பர் கொடுக்கலாமா? ஆமாம், 4 நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னா 1 8க்கு 4ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர் தான். 8ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 4 நம்பர் அழகாக வந்து மேட்ச் ஆயிரும். அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆனால் கூட 4 நம்பருக்கு எடுத்துக்கலாம். 8க்கு 4ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வருது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதை தாண்டி நம்ம 8ஆம் நம்பர் வந்தால் இன்னொரு நம்பர் என்னென்னா ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர் இல்லையா? அப்போ 8க்கு 4 8க்கு 2 ரெட்டப்பட நம்பரே நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வந்து 8க்கு 2 8க்கு 4 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான சோர்ஸ் யாருக்காச்சும் வருதுன்னா பார்த்துங்க, இருந்த எடுத்துங்க. எனக்கு அது மாதிரி தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்கிற பாருங்கள். அது மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் நமக்கு அதான் என்ன எதிர்பார்க்குறோன்னா 9க்கு 3ங்கிறது எப்பயுமே எவர்கிரீன். அதான் சொல்கிறேன், இந்த டியரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 3 தான் எப்பயுமே எவர்கிரீனாக வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சுக்கலாம். அதான் சொல்கிறேன், 9க்கு 9ஆம் நம்பருக்கு ஏங்க வர்றதே இல்லைங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கு வராதுங்க, எல்லா நாளும் வராமல் இருக்காது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். சரியா? 9ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பருங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துடும். அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால கொடுக்குறேன். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். ப்ளஸ் அது போக 7ஆம் நம்பர் 9க்கு 7ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டு தான். ஆனால் 9ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 7ஆம் நம்பரும் இங்கே டக்குன்னு ஆடிடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இப்போ வந்து வந்திருக்க நம்பர் இது ரொம்ப பெரிய நம்பர். மேலே பார்த்தீங்கன்னா நான் என்ன சொன்னேன் பாருங்கள், இது வந்து ஜி ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர். இதுக்கு நேர் ஆப்போசிட் என்ன கொடுத்தாங்க? பெரிய நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. சின்ன நம்பர் கொடுத்துருக்காங்களா? இல்லை தானே. அப்போ அதே மாதிரி தான் ரொம்ப பெரிய நம்பருக்கு என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் சின்ன நம்பர் தான் கொடுப்பாங்க. பெரிய நம்பருக்கு வாய்ப்பு இருக்காது. அதுதான் எப்போயுமே டியரை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் நான் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் தான் வரும், அதுக்கு மேலே வராதுங்கிறது நம்ம ஒவ்வொரு ட்ராவலையும் நம்ம தெளிவாக சொல்லிட்டு வரோம். அது மாதிரி நமக்கு மேட்ச் ஆகும். ப்ளஸ் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இதில் இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 9க்கு 5 ஆடலாம். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் 9 நம்பருக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் 9க்கு 5ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர் தான். 435 899க்கு 435ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர். இதுக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லாத நம்பர் தான் உங்களுக்கு பாருங்கள். 8க்கு 4, 9க்கு 3, 5க்கு 9க்கு 5. சரியா? அது மாதிரி தான் ஆடுவாங்க. இது மாதிரி தான் ஆடுவாங்க. டியரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பயுமே ஆடக்கூடிய நம்பரில் இது கொஞ்சம் பெஸ்ட்டாக ஆடுவாங்க. அதனால அது கொடுக்குறோம். சரியா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு 6ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா 6ஆம் நம்பர் வந்து நமக்கு 4க்கு 6 9க்கு 6 ஆடுவாங்க. ஏன்னா வந்து பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் உங்கள் மனசில் வச்சுங்க. பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, இதில் என்ன தாங்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம்னா எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 3ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும். 2 9ஆம் நம்பர் வருது, அதனால் வரும், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அதே எடுத்து நமக்கு 6ஆம் நம்பர் வரும், 7ஆம் நம்பர் வரும். 7ஆம் நம்பர்லாம் கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர் தான். எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்கும், அதிகமான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் இது வருது அப்படின்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. இது போக 4ஆம் நம்பர், 4 நம்பர் 8க்கு 4. சரியா? இந்த மாதிரி நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் வருதுன்னு எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. 43 76ங்கிற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள்.